SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய சைஸில் இரண்டு தரமான HF சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, அதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டே ஒரு டீட்டெயில் சொல்லிடுறேங்க. HF மாட்டில் அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் இந்த இரண்டு மாடுகளையும் கால் பண்ணி பேசி தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே 20-25 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய சினை மாடுகள் தான். மாடு நல்லா குட்டி யானை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு தரமான சினை மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 6 பல் தலையீத்து சினை மாடுங்க. செம்ம சூப்பரான ஒரு சினை மாடு. மாட்டோட உடலாமே பாருங்கள், சரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இல்லை நறுக்குன்னு ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 6 பல்லு தலைச்ச கடாரி வேற லெவலில் இருக்குது மாடு பார்க்க. நல்லா பெருமாடு, நல்லா உயரத்தில், நல்லா அருமையான, அது நடக்கும்போதே தெரியுது பாருங்கள் மாடு எந்த அளவுக்கு செம சைஸில் இருக்குது அப்படின்றத. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 30 முதல் 35 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. சும்மா ஒரு குட்டி யானையில் ஒரு HF மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேங்க. செம்ம குவாலிட்டி மாடு. எனக்கு HF மாட்டில் அனுபவம் இருக்குது, நான் இந்த மாடை நல்லா பக்குவம் பண்ணி நல்லா பால் ஆக்குவேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. அனுபவம் இல்லாத நண்பர்கள் கால் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஜோடி மாடுகள் போட்டிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய வண்டியாக வச்சு 2 மாடு ஏற்றினா ஏற்றலாம். அந்த அளவுக்கு நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட கிடாரி, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே சிறப்பாக எடுத்துக்குது அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 89,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே சிறப்பான நல்ல முகலட்சணமான நல்ல கம்பீரமான மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான HF மாடு தேவைப்படும் நண்பர்களுக்கு ரெண்டு மாடுகளுமே பொருத்தமாக இருக்கும். நம்ம இரண்டாவது மாட்டோட டீட்டெயில பார்க்கலாங்க. ஸோ மொதல் மாட்டை விட இந்த மாடு ரொம்ப தூக்கலான மாடுங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஜோடி மாடுகள் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தாது. ஒவ்வொரு மாடை தான் எடுக்க முடியும். காரணம் என்னென்னா, நல்ல சைஸ் மாடுகள்ங்க. ஒரு டாடா ஏசிலாம் பொருந்தவே பொருந்தாது. பெரிய வண்டி போட்டு தான் ஏற்றணும். 2 மாடு ஏற்றுறதா இருந்தால் அந்த அளவுக்கு பெரிய மாடுங்க. அந்த அம்மாவோட மாடு உயரமாக இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. சரியான தரமான மாடுங்க. தலைச்சனுக்கு 25 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாங்க.
ஸோ ஒரு 20 லிட்டர், ஒரு 25 லிட்டர் நல்ல பிரீடில் அருமையான ஹெச்எஃப் சினை மாடுகளுங்க. கண்டிப்பாக வாங்கினா 100% நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு 25 நாள், அதாவது 20லேருந்து 25 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல வளமான பெரும் மாடாக இருக்குங்க. நல்லா செம்ம சைஸில் இருக்குது மாடு பார்க்க. ஸோ நல்ல ஹெச்எஃப் மாடு வேணும், நல்ல பெரிய ப்ரீடில் வேணும், அருமையான பெரு மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பக்கத்தில் இருக்கீங்க, ஒரு பண்ணையாளராக இருக்கீங்க, பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மொதல் மாடு 30லேருந்து 35 நாள்னா, இரண்டாவது மாடு 20லேருந்து 25 நாள், 25 லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும். ரெண்டாவது ஈத்துக்கெலாம் மாடு வந்து ஒரு 30 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ரொம்பவும் அரிதான ஒரு சினை மாடுங்க. மாடு நல்ல நீளத்துலேயும் இருக்குது, நல்ல உயரத்துலேயும் இருக்குது, நல்ல பாடி வெயிட்லேயும் இருக்குங்க. குறை சொல்கிறதுன்னு மாட்டுக்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. சரியான சைஸ் மாடுங்க. ஒரு கட்டுத்தரைக்காக இருந்தாலும் சரி, ஒரு பண்ணையாளர்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாடு 100% பலன் கொடுக்குங்க. நல்ல உடல் அமைப்போட, நல்ல பேக் வெயிட்டோட தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. திரும்ப சொல்கிறேன், கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் 6 பல்லில் தலைச்சங்கடாரிங்க. வேற லெவல் சைஸ் மாடுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு மாடுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 1,25,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் தேவை, மாட்டை நேரில் போய் பார்க்க போகிறேன், என்னால் வர முடியாது, வீடியோ கால் பண்ணுங்கள் அப்படின்னாலும் எல்லாமே அவைலபிள் தாங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி ஜோடி மாடுகள் வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், விலை அனுசரிப்பு உண்டுங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.